நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம விஜய் இருக்காங்களா, விஜய் வந்து வீரா கிட்ட வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்க தான் அவங்க அண்ணன் இறப்புக்கு காரணம். அந்த கார் வந்து ஆக்சிடென்ட் ஆனதில் அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம வீரா வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது வந்து அந்த ஆக்சிடென்ட் ஆச்சுல அவங்க அண்ணன் இறந்தது, அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்துச்சு, அந்த கார் எங்கேருந்து வந்துச்சு, என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து சிசி ஃபுட்டேஜ் வந்து கலெக்ட் பண்ணி அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதையும் ஒரு தம்பி வந்து கொண்டு வர மாதிரி காட்டுறாங்க. கொண்டு வந்து வீட்டுக்கு வெளியில் நின்றுட்டு அக்கா அக்கான்னு கூப்பிட்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரா கத்துறது அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் வராங்க. அந்த நேரத்தில் வீரா வந்துடுறாங்க. ஆனால் வீரா வந்து ஃபஸ்ட்டு வந்துடுறாங்க. வந்தவொடனே வந்து ஆ சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அந்த தம்பி வந்து அக்கா இந்தா அக்கா, நீங்கள் வந்து சிசி சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து கேட்டிருந்தீங்கல்ல, அதோட வீடியோ எல்லாமே வந்து இந்த பென்ட்ரைவில் இருக்குது, இந்தா அக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அனுப்பி வச்சுட்டு இவங்க வந்து வேகமாக ஒரு லேப்டாப் எடுக்க அவங்க வந்து ரூமுக்குள்ளே போகிறாங்க. இங்கிட்டு பார்த்தா இவங்களுக்கு வந்து டவுட் வந்தது. விஜய்க்கு வந்து என்ன ஏதோ ஒரு பென்ட்ரைவ் மாதிரி கொடுத்தான், விறுவிறுன்னு வந்து ரூமுக்குள்ளே போகிறாங்க. ஏதோ சிசிடிவி ஃபுட்டேஜ்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும், நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த டோர் பக்கம் ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வீரா பார்த்துக்கிட்டோம்னா அப்படியே ஆப்போசிட்டில் உட்காந்து அந்த சைடு திரும்பி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீராவோட லேப்டாப்பில் வந்து என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு வந்து சுத்தமாகவே தெரியலை. இருந்தாலும் அவங்க ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம வீரா இருக்காங்களே, அவங்க வந்து லேப்டாப் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த இதை போட்டு பார்க்காங்க, பென்ட்ரைவ் போட்டு பார்க்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம மாறனவங்க காரில் வந்து இவங்க தானே விஜய் தானே அந்த இது கேபிள் ஒயர்லாம் கட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து அப்படியே லேப்டாப்பில் வருது. அதை பார்த்த உடனேயுமே வந்து நம்ம வீரா வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுறாங்க. என்னடா இது, நம்ம ஆக்சிடென்ட் வந்து குடிச்சிட்டு தான் நம்ம மாமா வந்து வண்டி ஓட்டிகிட்டு போய் இடிச்சிட்டாரு, இது ஒரு ஆக்சிடென்ட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இது வந்து ஒரு கொலை மாதிரி தெரியுது. ஏதோ ஒரு பொம்பளை வாரா, அந்த பொம்பளை வந்து ரெண்டு பேர்கிட்ட காசை கொடுக்காங்க, அந்த ரெண்டு பேர் வந்து காரோட வந்து பிரேக் ஒயரை வந்து கட் பண்ணி விட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல தெரிஞ்சிருது. பார்த்துக்கிட்டே இருக்காங்க, யாராக இருக்கும் அந்த பொம்பளை, யாராக இருக்கும் அந்த பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் வீடியோ ஓட்டி ஓட்டி பார்க்காங்க. கடைசி வரைக்கும் பார்த்தா அவங்களோட ஃபேஸ் வந்து தெரியவே இல்லை, நம்ம விஜயோட ஃபேஸ். ஏன்னு பார்த்துக்கிட்டோம்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜுக்கு வந்து ஆப்போசிட்டில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க மறைஞ்சு நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பேக் சைடு மட்டும்தான் தெரியுது. என்னடா இந்த பொண்ணு யாருன்னே தெரியலை, ஆனால் இந்த பொண்ணோட ஃபேஸ் கட்டும் தெரியலை, நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிச்சாதான் ஏன் ஆக்சிடென்ட் பண்ணாங்க, எதுக்கு இப்படி கொலை பண்ணாங்க நம்ம அண்ணனை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இப்போ ஃபேஸே தெரியலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவெல்லாம் ஜூம் பண்ணி பார்க்காங்க. பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஆதாரம் வந்து கிடச்சிருது. என்னென்னு பார்த்தா விஜய் வந்து பேக் சைடில் வந்து ஒரு வேல் மாதிரி ஒரு டேட்டா வந்து போட்டிருப்பாங்களே, அந்த டேட்டா வந்து அந்த வீடியோவில் வந்து கிடச்சிருது. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுறாங்க. இந்த டேட்டா வச்சு தான் நம்ம வந்து இது யார் என்னன்னு வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீரா வந்து முடிவெடுக்காங்க. அப்படியே அந்த வீடியோவே பார்த்து அப்படியே அப்படியே கண்ணு கண் இமைக்காமல் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை வந்து விஜய் வந்து நோட் பண்ணிடுறாங்க. என்ன இந்த அக்கா வந்து எதையோ பார்த்துக்கிட்டே இருக்கே, இது என்னென்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு வந்து வீரா வந்து லேப்டாப்பை மூடி வச்சுட்டு அந்த பென்ட்ரைவ் அந்த ஒரு இடத்துல ஒழிச்சு வச்சுட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடந்து யோசிச்சுக்கிட்டே அப்படியே வெளியில் வந்துடுறாங்க. இதை வந்து விஜய் வந்து பார்த்துடுறாங்க. ஃபஸ்ட்டு போய் அந்த பென்ட்ரைவ் எடுத்து அதில் என்ன இருக்குன்னு பார்க்கணும், பார்த்தா தான் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு விஜய் வந்து ஆள் இல்லாத நேரம் பார்த்து நம்ம வீராவோட ரூமுக்குள்ளே வந்து வராங்க. பென்ட்ரைவ் வந்து எங்கே வச்சுருப்பாங்கன்னு தெரியலையே, தேடி கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரூம் ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட பீரோலு அது இதுன்னு எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அவங்களுக்கு வந்து கிடைக்கவே இல்லை. கடைசியாக ஒரு இடத்துல இருந்து தேடி பார்க்காங்க. கரெக்டாக அந்த பென்ட்ரைவ் வந்து கிடச்சிருது. கிடச்சோடனே அதை எடுத்து வச்சுட்டு, ஓ இந்த பென்ட்ரைவ் தானா, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சரி சொல்லிவிட்டு நம்மளும் பார்த்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பென்ட்ரைவ் எடுத்துகிட்டு இந்த பக்கம் திரும்புகிறாங்க. வீரா வந்து மாசா வந்து அவங்கள வழியை மறித்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அதை பார்த்தவொடனேயுமே வந்து நம்ம விஜய்க்கு வந்து அந்த இடத்துல குப்புன்னு வேர்த்து ஒழுக ஆரம்பிச்சிருது. விஜய் அந்த பென்ட்ரைவ் எடு, என்னத்தை இந்த ரூமில் இருந்த பென்ட்ரைவ் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்கள்ட்ட மிரட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.